அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய தொடர் உரையின் 41வது பதிவு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃபில் 10 நாட்கள் இருந்து முக்கியஸ்தர்களை, தலைவர்களை போன்று பலரையும் சந்தித்தார்கள். ஆனாலும் அவர்கள் யாரும் ரசூலுக்கு பதில் கொடுக்கவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது மாத்திரமல்ல, அவர்கள் எல்லோரும் அந்த முழு ஊர் மக்களையும் தூண்டி அங்கிருந்த பைத்தியக்காரர்கள், அங்கிருந்த சிறார்கள், அநியாயக்காரர்கள், வம்பர்கள், அடிமைகள் என்ற வித்தியாசமில்லாமல் எல்லோரையும் தூண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோவினை செய்ய ஆரம்பித்தார்கள். எங்களுடைய ஊரை விட்டும் உடனடியாக நீ வெளியேறிவிட வேண்டும், இங்கு இருக்கக்கூடாது என்றார்கள். முழு ஊர் மக்களும் சேர்ந்து விட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடன் சென்றிருந்த தன்னுடைய அடிமை ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நடுவிலே முழு ஊர் மக்களும் சேர்ந்து கிண்டல் வார்த்தைகள், நக்கல் வார்த்தைகள், பல வகையான நோவினை தரக்கூடிய வார்த்தைகளை சொன்னது மாத்திரமில்லாமல் கற்களை எடுத்து அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குதிக்கால் நரம்பை நோக்கி எறிந்தார்கள். அதன் மூலம் இரத்தங்கள் சிந்தி அவர்களுடைய பாதணிகளும் கூட இரத்த கரைகளாயின. இரத்தத்துடன் முபாரக்கான அந்த கால் ஒட்டிப்படும் அளவுக்கு வேதனைப்படுத்தப்பட்டார்கள். தாய்ஃபிலிருந்து 3 மைல்கள் தொலைவில் உள்ள 3 மைல் தூரம் வரையில் இப்படி அவர்களை அடித்து விரட்டி கொண்டே வந்தார்கள். தாய்ஃபிலிருந்து 3 மைல் தொலை தூரத்தில் ரபியாவுடைய பிள்ளைகளான உத்பா, சைபா என்ற இருவருக்கு சொந்தமான தோட்டம் வரையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே விரட்டப்பட்டு பின்னால் அவர்கள் விரட்டி கொண்டு வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களால் வருத்தம் தாங்க முடியவில்லை. அந்த தோட்டத்துக்குள் சென்று அங்குள்ள திராட்சை தோட்ட பந்தலின் நிழலில் அமர்ந்தார்கள். அமர்ந்தவர்களாக அந்த வருத்தம் தாங்க முடியாத நிலையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்திருப்பார்கள்? இதைத்தான் நாம் யோசிக்க வேண்டும். தனக்கு அநியாயம் செய்து தன்னுடைய பேச்சை கேட்காமல் விரட்டி அடித்த அந்த ஊர் மக்களுக்கு பதுவா செய்தார்களா, சாபமிட்டார்களா? அல்லது அவர்களை எப்படி எதிர்த்து தனக்கு செய்ததை போன்று அல்லது அதைவிட பன்மடங்கு அதிகமாக திருப்பி அநியாயம் செய்ய வேண்டும் என்று யோசித்தார்களா? அப்படி யோசிக்கவில்லை. மாற்றமாக அந்த இடத்திலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திலே ஒரு துஆ செய்தார்கள். ஆச்சரியமான துஆ, பிரபலியமான துஆ. அந்த துஆவிலிருந்து விளங்கிக் கொள்ளலாம் எந்த அளவு ரசூலுடைய மனது வருத்தப்பட்டிருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கிறார்கள். எப்படி? காலிலிருந்து இரத்தம் சிந்தி வடிந்து கொண்டிருக்கிறது. ஸைத் இப்னு ஹாரிசா ரசூலை பாதுகாப்பதற்காக வேண்டி தன்னையே கேடயமாக ஆக்கி கொண்டார்கள். அதனால் அவர்களுடைய தலைகளிலும் கூட கல்லுகள் பட்டு தலை காயமாக இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்கிறார்கள். அல்லாஹும்ம இலைக அஷ்கு லுஃப குவதி, யா அல்லாஹ், எனது ஆற்றல் குறைவையும் வகில்லத ஹீலதி, எனது திறமை குறைவையும், வஹவானி அலன்னாஸ், மனிதர்களிடம் நான் மதிப்பின்றி இருப்பதையும் உன்னிடமே முறையிடுகிறேன். இந்த மக்களுக்கு எப்படி இந்த தீனை கொடுக்க வேண்டும் என்பது எனக்கு தெரியாமல் இருக்கிறது. அப்படி ஆற்றல் என்னிடம் இல்லாமல் இருக்கிறது. அதனால் மக்கள் என்னை மதிக்காமல் இருக்கிறார்கள். இதனை உன்னிடத்திலே முறையிடுகிறேன்.
அடுத்ததாக சொல்லுகிறார்கள், யா அர்ஹமர் ராஹிமீன் அந்த ரப்புல் முஸ்தல்அஃபீன் வ அந்த ரப்பி. இரக்கமானவர்களுக்கெல்லாம் இரக்கமானவனே, கருணையாளர்களிலெல்லாம் மிகப்பெரிய கருணையாளனே, நீதான் பலகீனர்கள் எளியோர்களை பாதுகாக்கக்கூடிய ரப்பு, நீயே என்னையும் பாதுகாக்கக்கூடிய என்னுடைய ரப்பு. இலா மன் தகிலுனி, நீ என்னை யாரிடம் ஒப்படைக்கிறாய்? இலா பஈதின் யதஜஹமுனி, என்னை கண்டு முகம் கடுகடுக்கும் அந்நியனிடமா? அம் இலா அதுவின் மல்லக்தஹு அம்ரி, அல்ல என்னுடைய காரியத்தை நீ உரிமையாக்கி கொடுத்திடும் பகைவனிடமா என்றெல்லாம் அல்லாஹ்விடத்திலே கேட்டுவிட்டு இவ்வளவு சிரமம் கஷ்டம் துன்பத்துக்கு பின்னாலும் என்ன சொல்லுகிறார்கள்? இல்லம் யகுன் பிக அலைய கலபுன் ஃபலா உபாலி, உனக்கு என் மீது கோபம் இல்லை என்றால் இந்த கஷ்டங்களெல்லாம் நான் பொருட்படுத்தவே மாட்டேன். நீ என்னுடன் இரக்கமாக இருக்கிறாய், உன்னுடைய பொருத்தம் எனக்கு கிடைக்குமாக இருந்தால் இவைகளெல்லாம் எனக்கு ஒரு பொருட்டே அல்ல. வலாக்கின் ஆஃபியதுக ஹிய அவ்சஉலி, எனினும் நீ வழங்கும் அந்த சுகம் ஆரோக்கியம் அதுவே எனக்கு மிகவும் விசாலமானது. அஊது பினூரி வஜிஹிக அல்லதி அஷ்ரகத் லஹுல் லுலுமாத் வஸலுஹா அலைஹி அம்ரு துன்யா வல் ஆஹிரா மின் அன் தன்சில பி கலபுக் அவ் யஹில்ல அலைய சஹதுக் லக்கல் உத்பா ஹத்தா தர்லா வலா ஹவுல வலா குவத இல்லா பிக். உனது திருமுகத்தின் ஒளியினால் இருள்கள் அனைத்தும் பிரகாசம் அடைந்தன, இம்மை மறுமையின் காரியங்கள் சீர் பெற்றன. அத்தகைய உனது திருமுகத்தின் ஒளியின் பொருட்டால், அதாவது உனது ஒளியின் பொருட்டால் உனது கோபம் என் மீது இறங்குவதிலிருந்தும் அல்லது உனது அதிருப்தி என் மீது இறங்குவதிலிருந்தும் நான் பாதுகாவல் கோருகிறேன். அல்லாஹ்வே, நீயே பொருத்தத்துக்குரியவன், நீ பொருந்திக் கொள்ளும் வரை உன் கோபத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். யா அல்லாஹ், பாவத்திலிருந்து தப்பிப்பதும் நன்மை செய்ய ஆற்றல் பெறுவதும் உனது அருள் இல்லாமல் முடியாது என்ற ஒரு நீண்ட துஆவை தான் அந்த இடத்திலே வருத்தத்தோடு உட்கார்ந்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே சொல்லுகிறார்கள்.
அல்லாஹ்வுடைய அந்த இரக்கமான தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு பல சிரமங்கள் கஷ்டங்களுக்கு பின்னால் அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய இந்த துஆவை வெறுமனே ஒரு ரசூலாக இருந்து கேட்கக்கூடிய துஆவையே அல்லாஹ் மறுப்பதில்லை, ஏற்றுக்கொள்ளுகிறான், மதிப்பளிக்கிறான் என்றால், இப்படிப்பட்ட ஒரு நிலையில் நீண்ட ஒரு பிரயாணியாக இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தீனுக்காக வேண்டி பல கஷ்டங்கள் சிரமங்களை பட்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் அநியாயம் இழைக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இப்படி பல நிலைமைகளிலும் ஒரு பொதுமகன் இப்படிப்பட்ட நிலையிலிருந்து துஆ செய்தாலே அந்த துஆவை அல்லாஹ் கபூல் செய்வான் என்று இருக்கும் பொழுது, அல்லாஹுடைய இரக்கமான நெருக்கமான தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிலையிலிருந்து துஆ செய்யும் பொழுது அந்த துஆவுக்கு அல்லாஹ்விடத்தில் எந்த அளவு மதிப்பிருந்திருக்கும். துஆ செய்து முடியும் பொழுது இப்படி துஆ செய்து விட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் உடனடியாக அந்த துஆவுடைய பரக்கத் முதலாவதாக அந்த இடத்திலே இருந்த உத்துபா சைபா ஆகிய இருவருடைய உள்ளத்திலும் இவர்களுடைய நிலையை பார்த்து அல்லாஹ் இரக்கத்தை ஏற்படுத்தினான். அவர்களும் விரோதிகளாக எதிரிகளாக இருந்தவர்கள்தான். ஆனாலும் இவர்கள் நிலையை பார்த்து திடீரென்று அந்த இரண்டு உள்ளங்களும் மாறுகிறது, இரக்கம் வந்தது. உடனடியாக தங்களது கிறிஸ்துவ அடிமை அத்தாசை அழைத்து சொல்லுகிறார்கள், கொஞ்சம் திராட்சை குலைகளை கொடுத்து இதை அவருக்கு கொண்டு போய் கொடுங்கள். அத்தாசும் அந்த திராட்சை குலைகளை எடுத்துக்கொண்டு உத்துபா சைபாவுடைய அந்த அடிமை, அவர் ஒரு நஸ்ரானி அடிமையாக இருந்தார். அவர்கள் இருவரும் வரவில்லை. ஆனால் அந்த எதிரிகளாக இருந்தவர்களுக்கும் ரசூலை கண்டு கடுகடுத்த அந்த இருவருக்கும் உள்ளத்திலே இரக்கம் பிறந்தது. அந்த நேரத்தில் துஆ செய்து முடிவதுடன் திராட்சையை கொடுத்து அனுப்பினார்கள். அத்தாஸ் அந்த திராட்சையை எடுத்துக்கொண்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொடுத்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை சாப்பிடுவதற்கு முன்னால் பிஸ்மில்லாஹ் என்று சொல்லி அதனை சாப்பிட்டார்கள். இந்த பிஸ்மில்லா என்ற வார்த்தை தான் இந்த அத்தாசுடைய ஹிதாயத்துக்கும் நேர்வழிக்கும் காரணமாக இருந்தது.
பல சிரமங்கள் கஷ்டங்களுக்கு பின்னால் 60 மைல் தூரம் நடந்து வந்து பல சிரமங்கள் கஷ்டங்கள் எதிர்பார்த்த யாருமே ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இந்த இடத்தில் அத்தாஸ் கொண்டு வந்து திராட்சையை கொடுத்தவுடன் பிஸ்மில்லா என்று சொல்லி அதனை அவர்கள் சாப்பிட்டார்கள். இதை கண்ட அந்த அத்தாஸ் யோசிக்கிறார், இந்த பேச்சு இவ்வூர் மக்கள் பேசும் பேச்சல்லவே, பிஸ்மில்லா என்ற வார்த்தை இது இன்றுதான் நான் கேட்டேன், புதிய ஒரு வார்த்தை அல்லாஹுடைய பெயரை கொண்டு. உடனே அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த நஸ்ரானி அடிமை, கிறிஸ்தவ அடிமை கேட்கிறார், உங்களுக்கு இது எப்படி தெரியும்? இந்த பிஸ்மில்லா என்ற வார்த்தை இந்த ஊர் மக்கள் பேசக்கூடிய வார்த்தை இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக அவரிடம் கேட்டார், நீங்கள் எந்த ஊர், உங்களது மார்க்கம் என்ன? அவர் சொன்னார், நான் நீனவா என்ற ஊரை சேர்ந்தவர், அதாவது ஈராக்கிலே உள்ள நீனவா என்ற அந்த ஊரை சேர்ந்தவர் தான் நான். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அந்த இடத்தில் இவ்வளவு சிரமம் கஷ்டங்கள் பட்டு வந்த இந்த இடத்திலும் எப்படி அதனை தன்னுடைய உயர்ந்த தீன் தஅவத் கொடுப்பதற்கு ஒரு சந்தர்ப்பமாக எடுத்துக்கொள்கிறார்கள். அவர் ஒரு அடிமை என்று பார்க்கவில்லை, இந்த அத்தாசுக்காவது ஹிதாயத் கிடைக்க வேண்டுமே, என்னுடைய இந்த நீண்ட கஷ்டம் சிரமத்துக்கு பின்னால் ஒருவருக்கு ஹிதாயத்து கிடைத்தாலும் அது பெரிய விடயம் என்றுதான் ரசூல் யோசிக்கிறார்கள். அவரை கவர வைப்பதற்காக வேண்டி, அவருடன் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொள்வதற்காக வேண்டி உடனடியாக சொல்லுகிறார்கள், நீனவா என்று சொல்ல பொழுது, நீனவா என்றால் அது மிகவும் சிறந்த சாலிகான மனிதரான யூனுஸ் இப்னு மத்தா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய ஊர் அல்லவா அது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னவுடன் அத்தாசுக்கு ஆச்சரியம். உடனே அவர் கேட்கிறார், யூனுஸ் இப்னு மத்தாவை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும்? அவர் ஒரு கிறிஸ்தவர் என்பதனால் அதை பற்றியெல்லாம் அவர் படித்திருந்தார்.
யூனுஸ் இப்னு மத்தாவை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர் எனது சகோதரர், அவரும் ஒரு இறை தூதராக இருந்தார், அல்லாஹ்வுடைய ஒரு ரசூலாக நபியாக இருந்தார், நானும் ஒரு இறை தூதர் தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியவுடன் அத்தாஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலை, கை மற்றும் கால்களை எல்லாம் முத்தமிட்டு கொண்டார். அவர் விளங்கிக் கொண்டார், இவர் உண்மையான நபிதான் என்பது. பல சிரமங்கள் தியாகங்களுக்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்த ஒரு சந்தோஷமான செய்தி. ஆனாலும் இந்த காட்சியை அந்த ரபீஆவின் பிள்ளைகளான இருவரும் உத்துபாவும் சைபாவும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்குள் பேசிக்கொள்கிறார்கள், இதோ எங்களுடைய அடிமையை குழப்பிவிட்டாரோ. அத்தாஸ் திரும்பி வந்தவுடன் உனக்கு என்ன நடந்தது என்று அவர்கள் கேட்க, அத்தாஸ், எனது எஜமானர்களே, இவரை விட சிறந்த எவரும் இப்பூமியில் இல்லை. இவர் ஒரு விஷயத்தை எனக்கு மிக உறுதியாக கூறினார். அந்த விடயத்தை ஒரு அல்லாஹுடைய இறை தூதரை தவிர வேறொருவரும் அறிந்திருக்க முடியாது. இந்த உத்துபாவும் சைபாவும் சொன்னார், அத்தாஸ், உனக்கு என்ன கேடு ஏற்பட்டதோ தெரியாது. இவர் உன்னை உனது மார்க்கத்திலிருந்து திசை திருப்பிவிடப் போகிறார். நீ இருக்கக்கூடிய மார்க்கம் சிறந்தது என்று அவரிடத்திலே கூறுகிறார்கள். இது அந்த இடத்திலே நடந்த ஒரு நிகழ்வு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்பொழுது அத்தாஸை சந்தித்துவிட்டு திராட்சையையும் சாப்பிட்டுவிட்டு அந்த தோட்டத்திலிருந்து வெளியேறி மிகவும் கவலையுடன் மனம் உடைந்தவர்களாக, தான் அவ்வளவு சிரமப்பட்டு வந்த நோக்கம் நிறைவேறவில்லையே என்ற ஆத்திரத்துடன் மக்காவை நோக்கி திரும்பி செல்ல ஆரம்பிக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய நிகழ்வை இன்ஷா அல்லாஹ் தொடராக கேட்போம் அடுத்த பதிவுகளிலே. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.